நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள்.
அதிக சிந்தனை, மன உளைச்சல், மனவேதனை, கற்பனைகள், இன்னும் சொல்ல போனால் உணர்ச்சி வசப்படுவது, அதுபோல மனச்சோர்வு, இது வந்து ஏற்படுவது மனசுக்கு மட்டுமா மற்றதுக்கும் உண்டா? முதல்ல நம்ம உடம்புக்கும் பிரச்சனையாகும். இப்போ ரொம்ப கவலையாக உட்காந்துருக்கணும்னு வச்சுங்க, சாப்பிட தோணாது. சாப்பிடவில்லை என்றால் உடம்புக்கு தேவையான உணவு சரியான சமயத்தில் கொடுக்கவில்லை என்றால் அது வேற கதையாகிடும். அப்போது சாப்பிடவில்லை என்றால் அது வயிற்றுல புண்ணு, அல்சர், அந்த அமிலங்கள் சுரக்கும் பொழுது அது ஃபீட் பண்ணாததுனால புண்ணு ஏற்பட்டு கேன்சர் உள்ள போயிடும். அது மாதிரி தூக்கமின்மை வந்துடும், கவலை, அந்த டென்ஷன், ஒரு சின்ன பிரச்சனையை எடுத்துட்டு அது பெருசாக, அது அப்படி பண்ணால் அப்படி இருக்குமோ, அப்படி பண்ணால் அப்படி இருக்குமோ, ஐயோ அதாயிடுமோ இதாயிடுமோ அப்படின்னு சொல்லிவிட்டு ரொம்ப கடுமையாக யோசனை பண்ணி ஆரம்பிச்சாச்சுனாவே தூக்கம் இல்லாமல் போயிடும். தூக்கம் இல்லை என்றால் தூக்கம் இல்லையோட இன்னொரு தொடர்ச்சியான கிட்னி பிரச்சனை வந்துடும். இந்த கிட்னி பிரச்சனை இன்னும் ரொம்ப மன உளைச்சல் போகிறப்போ அது ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆக ஆக என்ன செய்யணும்னா லிவரில் வந்து நிறைய சில பிரச்சனைகள் உருவாகி லிவர் டேமேஜ் ஆகிடும். இதை விட ஹைலைட் என்னன்னா சுகர் வருவதே வந்து மன உளைச்சலும் டென்ஷன் தான் சொல்லி சொல்றாங்க. திடீர்னு body loss, body weight loss, body உருவம்லாம் அப்படி செதஞ்சு போயிடுறா. காரணத்திலே ஒன் ஃபைன் மார்னிங் ஒரு முப்பது நாற்பது வயசுல பாவம் இளைஞர்கள் வந்து இறந்து போறாங்க. என்ன காரணம் ஒத்து பார்த்தோம்னா அவர்கள் டெஸ்ட் பண்றதில்லை. அந்த எப்போதுமே ஒரு முப்பது வயதுக்கு மேலேவே வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்ம வந்து பிளட் டெஸ்ட்டு, பாடி செக்அப் பண்ணி, முந்தைய அந்த வசதிகள் இல்லை. பண்ணிட்டா அது சுகரு, கொலஸ்ட்ராலு, அந்த தைராய்டு, அந்த கிட்னி பிரச்சனை, லிவர் இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து விட்டால் அதுக்கு தான் பள்ளமாக போய் பார்த்து தாண்டலாம். அதை செய்து கொள்ள வேண்டும் இளைஞர்கள். அடுத்தவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப கார்டியோ என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த லிவர், அதை விட நியூராலஜி பிரச்சனை வந்துருக்குங்கிறாங்க. அதாவது சர்க்கரை நோய் இருந்து கொண்டே ரெண்டு பேருக்கு ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இருந்தால் இருந்து கொண்டே நாம் தெரியாமல் இருக்கும்பொழுது உடம்புல உள்ள அந்த இரத்த நாளங்கள் நரம்புகள்லாம் பலவீனமாக போகுதான். அப்போ இரத்த நாளங்கள் மூளையில் போகக்கூடிய இரத்த நாளங்கள் இருக்கு பாருங்க, அது பலவீனமாக தெரியாமலே இல்லை தெரிஞ்சோ பலவீனமாக போறப்போ ரத்தம் வெடிச்சு அன்கான்சியஸ் அப்போ இறந்து போறாங்க. அது மாதிரி கார்டியோ வரும்பொழுது கார்டியோ வந்து அதாவது மயோகார்டியல் அரெஸ்ட்னு சொல்லிட்டு அந்த இருதயத்துக்குள்ளேயே சுத்தக்கூடிய அந்த இரத்த நாளங்கள் இருக்கு பாருங்க, அதுவும் தடிச்சு வெடிச்சு போய் ஒரு இறப்புல போயிடுது. இது எல்லாமே நம்ம கையில மருந்து இருக்கிறது. மருந்து என்பது கவலையை மறக்க வேண்டும். ஒன்று எடுத்துக்கிட்டு அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி எப்போ போனாலும் அதை பத்தி சிந்திச்சு அவனை என்ன பண்ணுவது. இன்னும் சொல்ல போனா கோபம் வரும்பொழுது அரசர் உலகம், பெரிய அதிகாரிகள், எம்எல்ஏ, எம்பி, உள்ளூர் கவுன்சிலர் பெட்டிஷனை போடுறாங்க.
அது இன்னொரு வடிவம், வடிகால். அது வந்து நல்லதுன்னு சொல்ல வரல. அப்படி இல்லை என்றால் நேரடியாக போய் ஃபைட் பண்ண போறப்போ ஒருத்தர் ஒருத்தர் கைகளை போயிடுச்சு, ஒரு பெரிய தகராறாயிடுச்சு. அல்லது பல விஷயங்கள் வந்து இந்த மன உளைச்சலும் மன பீதியும் மன பயமும் மரண பயமும் ஏற்பட்டு போய் அவன் இருக்க வரையும் நான் பண்ண முடியாத ஒரு கொலைகேசாக போயிடுச்சு. ஏன் ஒன்று ஒன்று நம்மளா போட்டு உழப்பிட்டு மனசை போட்டு உழப்பி அலட்டி இதை வந்து மீற முடியாது, இது இருந்தா அதுவாக்கு இதுவாக்குன்னு சொல்லி தூக்கம் இல்லாமல் பசி இல்லாமல் பழி உணர்வு போறது இருக்கிறது. என்னங்க செய்யலாம்? ஒன்றும் இல்லை. எதுவாக இருக்கணும் என்ன நீங்க பெரிய அறிவாளி சிந்தனையாளருக்கு உங்களுக்கு நம்ம நாலு பேர் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க. என்னுடைய நண்பர் இளங்கோன்னு ஒரு நண்பர் இருப்பார். அவர் இன்னைக்கு நேரத்தில் ஒரு நாற்பது ஆண்டு கால நண்பர். அப்போ உங்களுக்கு என்ன வயசுன்னு கேட்டுறக்கூடாது. அவர் பல விஷயங்களை வந்து எடுத்து எடுத்து சொல்லுவார். அவர் நண்பேண்டா ஸ்டைலு, நண்பர் தானே கோவப்பட முடியும், நண்பர் தானே போட்டு அலட்டியாதப்பா எதுவாக இருப்பினும் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை உள்ள வந்து பார்த்தா மழை போற பிரச்சனை கேஷுவலா போயிட்டு இருப்பாங்க. இப்படி எடுத்துக்கொண்டால்தான் கணவன் மனைவி, அப்பா பிள்ளை, அப்பா போய் பிள்ளைய வெட்டிட்டாரு, மண்வெட்டியில போட்டு கொண்டுட்டாரு, சொத்து பிரச்சனை, புள்ள போய் அடிச்சு நொறுக்கி வெட்டி தலையோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் காலி பண்ணிட்டாரு. முதல் மனைவியின் பிள்ளைகள் போய் ரெண்டாவது மனைவி பிள்ளை அடிக்கிறது, வெட்டுறது, அண்ணன் தம்பி குத்து வெட்டி, இதெல்லாம் காரணம் என்னவென்றால் உள்ளுக்குள்ள அது இப்போ மத உணர்வு ஜாதி உணர்வு வேற தேவையில்லாம இவர்களை உருவாக்குவதில்லை. மற்றவர்களை உருவாக்குவதை போய் பேர் வாங்கணும், அதன் மூலம் தியாகம் பண்ணணும்னு போய் வாங்கி கட்டி நிறைய வாழ்க்கைகள் வீணா போகிறது. அதனால மனசுல உள்ளத்தை அது ஒரு கமலஹாசன் சொல்லுவாரு, அப்படி க ஒரு கல் எடுத்து இப்படி வச்சாக்க மறைஞ்சிடும், உலகமே தெரியாது. அப்படியே தள்ளிட்டு போயிட்டாச்சுன்னா வேற இது சின்னதாக போயிடும், மற்ற தெரியும். அதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு இதுக்கு என்ன செய்யலாம், யோகாசனம் நல்ல என்றது இன்னைக்கு உலக நாடுகள்ல யோகாசனத்தை வந்து இன்னைக்கு ஒரு பிரபல்யமா பண்ணிட்டு இருக்கப்போ அதையும் நம்ம செய்து கொள்ளலாம். இதுக்கெல்லாம் இப்ப என்னங்க செய்யணுங்கிறீங்க? ஒன்றும் செய்வானாங்க. நண்பர் கேட்டார், அந்த நண்பேட்டா சொன்னார், ஒரே பல்லு வலிப்பா, என்னப்பா செய்யலாம் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன என்ன காரணம்னா பல்லு இருக்கிறதா காரணம் அப்படின்னா. என்னப்பா சொல்ற? ஆமா, பல்லு இரு பல்லு இல்லாதவங்களுக்கு பல்லு வலியை காப்பாத்தேன், மரணமாய கடிச்சிட்டு இருக்கிறோம் பல்லு வலியே வராது. பல்லு இருக்கிற வழி வலி இருக்குதா செய்யும், ஏதாவது ஒரு வழியில வரும், அது இல்லாம பார்த்துக்குவோம், இருந்தாலும் அது சரி பண்ணிக்குவோமே.
நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள். தமிழ் பூ.